பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பிரபு, கும்பகர்ணன் மன்னன் சுக்ரீவனை இலங்கைக்கு எடுத்துச் சென்றால் வானரப்படை முழுதும் தன் மன்னர் இல்லாத வேதனையில் உற்சாகம் இழந்துவிடும்.
ஓ, நீயும் வந்தாயா? மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் உன்னை நான் பார்க்க விரும்பினேன். நான் உன் தம்பியை சிறு பிள்ளை என்று விட்டு விட்டேன். அனுமான் சுக்ரீவனின் உயிரையும் எடுக்கவில்லை. ஏனெனில் இந்த சின்னதும் பெரிதுமான வானரங்களை கொல்வதால் எனக்கு என்ன பெருமை? <laughs> நான் உன்னை மிக்க ஆர்வமுடன் எதிர்பார்த்து பொறுத்திருந்தேன். பல முறை அறைகூவல் விட்டேன். என் குரல் கேட்ட அதிர்ச்சியில் உன் நரம்புகளில் சத்திரிய ரத்தம் பொங்கும் என்று. அதுதான் நீயும் அப்படியே என் முன்னால் வந்தாய். அந்த யமன் உன்னை கூப்பிட்டதுமே உயிரானது உடலை விட்டு வெளியே வருவது போல. இது புரியுமா? உன் விதிக்கதவை திறந்து கொண்டு மரண தேவதையின் முன்னால் தானே வந்தாய்.
மரணதேவன் உன் முகத்திலிருந்து புன்னகை புரிகிறார். அணையப்போகும் விளக்கே, எனது பாயும் பாணம் உனது மார்பை பிளந்து வெளிப்படும் உயிரை எடுத்து யமலோகம் செல்லும்.
அது குறித்த தீர்வு இப்போது தெரியும், யார் யமலோகம் செல்வார் என்று.
இது பற்றிய தீர்வு அப்போதே எடுக்கப்பட்டது. அப்போது உனக்கு விபீஷணன் பல அறிவுரைகள் சொன்னபோது, அப்படியே நீ அதை உதறி தள்ளிய போது உண்மை எனக்கு விளங்கியது. நீ புரிந்த பாபத்தின் பலன் இன்னும் மிஞ்சியிருக்கிறது. அதனால்தான் உனக்கு முக்தியின் வாசல் திறந்தும் கூட மரணத்தின் வாசலில் நுழைகிறாய்.
மரணத்தின் வாசலை பார்க்க வேண்டுமா? இதோ பார்.
ஸ்ரீராமனுடன் எதிர் மோத வரும் ஒரு வீரன் இவன் கும்பகர்ணன். ஒரு மலையுடனே சிறு பூனை மோதுமா பூமியிலே இது தகுமா? போராட்டம் தர்ம போராட்டம்.
அஸ்திரமழையா அம்புகள் படையா வருகுது வருகுது பாரு, அத்தனையும் தன் உடலில் தாங்கியே நின்றிடும் வீரன் யாரு? அரக்கனின் எதிரே ஆண்டவன் என்று அம்புகள் விடுகின்ற போது விதிக்கரம் நீண்டு வினை செய்யும் வேளை வீணர்கள் வெல்வது ஏது? போராட்டம் தர்ம போராட்டம், போராட்டம் தர்ம போராட்டம். ஸ்ரீராமனுடன் எதிர் மோத வரும் ஒரு வீரன் இவன் கும்பகர்ணன். ஒரு மலையுடனே சிறு பூனை மோதுமா பூமியிலே இது தகுமா? போராட்டம் தர்ம போராட்டம். மாவீரனே அலங்கோலமாய் நின்றானே, தார்வேந்தனின் தம்பி நிலை குலைந்தானே. வானோரும் வியந்தார் வியந்தாரே, தானவன் கைகளை இழந்தானே. கரம் சிரம் இழந்த ஓர் முண்டம் இது, கடவுளின் எதிரிலே அசைந்திடவே. பாணம் எடுத்தான் ஸ்ரீராமன், வேதனையை முடித்தான் ரகுவீரன். பாசம் அழுதது பரமனின் முன், பழைய நினைவுகளில் உறவெனும் பந்தம் அல்லவா, உணர்வுகள் முள் அல்லவா.
இல்லை, இல்லை, கும்பகர்ணன் உயிரோடு இருக்கிறான். அழிக்க முடியாதவன். மரணம் கூட அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. பிரம்மா, விஷ்ணு, மகேசன் இவரில் எவரிடத்திலும் எந்த பானமும் இல்லை அந்த கும்பகர்ணன் உயிரை எடுக்கும் அளவிற்கு. இது நடக்க முடியாதது, உண்மை அல்ல. நடக்க முடியாத இந்த விஷயம் எப்படி நடந்தது? நான் பார்த்துக் கொண்டிருப்பது அனைத்தும் உண்மைதானா? இல்லை, கும்பகர்ணனின் மரணம் உண்மையாக இருக்க முடியாது, இருக்க முடியாது, இருக்க முடியாது.
இது உண்மைதான் அசுரவேந்தே. ராமனின் பாணம் இந்த விஷயத்தை உண்மையாக்கி விட்டது. கடல் போன்ற சக்தி கொண்டவரை அபூர்வமான சக்தி கொண்ட ராமனின் பாணம் நம்முடைய மாவீரன் கும்பகர்ணனை இறக்கும்படி செய்துவிட்டது. இது உண்மைதான். நம்முடைய மாவீரன் மாமன்னர் கும்பகர்ணன் யுத்த பூமியிலே என்றுமே அமரராக இருப்பார். இது உண்மைதான்.
இந்த ராவணனின் வலதுகை பறிக்கப்பட்டு நீக்கப்பட்டு விட்டது.
கும்பகர்ணா, என் சகோதரா, நான் பிரம்மனிடத்தில் நீ ஒரு நாளாவது தூக்கத்திலிருந்து எழ வேண்டும் என்று இதற்காகவா வேண்டினேன்? நீ இலங்கைக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்வதற்காகவா? இன்று உன்னுடைய மரணம் ராவணனுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை அழித்து விட்டாயே கும்பகர்ணா, அழித்து விட்டாயே.